ஆயுஷ் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இப்படி நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க. ஆக்சுவலி இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் தோட்டத்து வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இந்த மஞ்சள் எல்லாம் வச்சுருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸ் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மொத்தமாக 12 பாக்ஸ் நான் வாங்கினேன்னு. இன்றைக்கி என்னமோ தெரியல, நிறைய வேலைகளை காலையிலேருந்து செய்யணும் அப்படின்னு வந்திருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமான வேலைகள் எல்லாம் செஞ்சு ரொம்ப சோர்வாயிடுச்சு. கொஞ்சம் தக்காளி நாற்றுகள் எல்லாமே வந்து வச்சுருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆனாலும் இந்த செம்ம வெயிலுங்க. இந்த வெயிலில் கூட எவ்வளோ அழகாக இவங்க வந்து சூப்பராக நிற்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக. நான் நினச்சேன் ரொம்ப துவண்டு போயிடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருந்தது. பட் ஓகே, ரொம்ப சூப்பராக எவ்வளோதான் வெயில் அடித்தாலும் கம்பீரமான ஒரு கம்பீரத்தில் நிற்கிறாங்க. ஸோ இது ரொம்ப சின்ன பாக்ஸுங்கிறதுனால நான் ஒரு 8 செடி என்ன வச்சுருந்தேன். ஸ்வீட் பொட்டேட்டோ இதையும் வச்சுருந்தேன். இன்றைக்கி எதிர்பாராத விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் நான் வந்து இந்த பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா பேக், அது மேலே நான் உட்காந்துட்ருந்தேன். ஒரு சிஸ்டர் இந்த கல் மேலே உட்காந்துட்ருந்தாங்க. இந்த குரங்குங்க எப்பவுமே வருவாங்க இல்லைங்களா, நான் சொல்கிறேன் இல்லைங்களா வரும்னு. ஸோ அவங்க வந்ததுனால அவங்கள துரத்தலாம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு நான் எழுந்து இப்படியே நான் வந்துட்டேன் பாருங்கள். இப்படியே வந்து ஒரு உண்டி வெள்ளை எடுத்துக்கிட்டு மறுபடியும் நான் வந்து கல் எடுத்து அடிக்கிறேன். பெரிய சார பாம்புங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்ததுன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸுக்குள்ளே போயிடுச்சு. ஃப்ரிட்ஜு பாக்ஸுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாம்பை பிடிக்கிறவங்கள ஃபோன் பண்ணி வரேன் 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 அப்படின்னாங்க. அவங்க வரவே இல்லை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் தாங்க போச்சு. இந்த சந்தில் போய் இங்கே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, புகையெல்லாம் போட்டால் அந்த அனலுக்கு வந்து ஏதாவது துணிங்க இருந்தால் கொளுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த அனலுக்கு வந்துடும்னு மாமனார் சொன்னாங்கன்னு ஹஸ்பண்ட் வந்து கொளுத்தி விட்டாங்க. சூப்பராக இருந்ததுங்க. எல்லா பாக்ஸை விட இந்த பாக்ஸு தான் ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஓகே, உயிரை விட இது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை. கொஞ்ச நேரம் எனக்கு மைண்டு ஃபுல்லாக வந்து அப்செட் ஆகிடுச்சு. இந்த 3 பாக்ஸும் எரிஞ்சு போச்சு.
ஆனால் இதுலேயும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன நல்ல விஷயம்னா, இந்த ஃப்ரீசர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பீஸ் வந்து 3 பாக்ஸ்லேயுமே போயிடுச்சு. பட் கீழே இருக்கிற அந்த அறைகள் வந்து 2 பாக்ஸில் எனக்கு இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். இது சின்னது எனக்கு மோஸ்ட்லி போயிடுச்சு. இதில் ஏதாவது கீரை தான் போடணும். இது எனக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை எடுத்தால் தான் எனக்கு தெரியும் அந்த கீழே பக்கமாக என்ன ஆயிருக்குன்னு. இது சுத்தமாக போயிடுச்சுங்க. இது அவ்வளோதான், ஒரு பக்கம் சுத்தமாக போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசர் இருக்கிற இடம். இது இப்போ வரைக்கும் போக வந்துட்டு இருந்தது. நான் வீடியோ எடுக்கணுமேன்றதுனால அதை மறுபடியும் தண்ணி ஊற்றி அதை அணைச்சிட்டேன். இது மாத்திரம்தான் எனக்கு சேஃபாக இருக்குது. மற்றபடி மற்றது எல்லாமே வந்து ஓகே. இங்கே ஒரு 4 பாக்ஸு. ரொம்ப ஃபெட்டப் ஆகிட்டேன், செடிகளை வைக்கிறதா வேணாமான்னு. இன்றைக்கி தான் நிறைய கொத்தவரங்காய், முள்ளங்கி, பீனஸு, கேரட்டு, கீரைங்க விதைகள் எல்லாமே வந்துட்டு என்னை பார்க்குறதுக்கு ஒரு சகோதரி சென்னையிலிருந்து வந்திருந்தாங்க. அவங்க இன்றைக்கி எனக்கு வந்து கொடுத்துட்டு போக வந்தாங்க. சரி, அதையுமே வந்து இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டுடலாம், போட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சி இருக்கிற அந்த டயத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம். லெமன் செடிங்க. எனக்கு ஃப்ரிட்ஜு பாக்ஸ் போனதும் பரவாயில்ல, அதை பணம் கொடுத்துட்டு வாங்கிடலாம். இதில் பெரிய கொடுமை என்னென்னா, இந்த நெல்லி மரத்துக்கு பக்கத்தில் தான் இந்த பாக்ஸ் வந்து நான் மூணையும் அப்படியே ஒரே இதுவாக ஸ்கொயராக நாங்கள் அப்படியே பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தோம். அதனுடைய அனல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தையே அப்படியே கருகி பண்ணிடுச்சுங்க பாருங்கள். மரம் இருந்த இடமே தெரியாமல் எல்லாம் கருகி கருப்பாக மாறி போச்சு. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரில, ரொம்ப வாடி போச்சு. இதுதான் எனக்கு ரொம்ப வேதனையை கொடுக்குது. பட் ஒரு பக்கம் கண்டிப்பாக துளுத்து வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும்தான் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. பாருங்க, இப்படி செழிப்பாக இருந்த ஒரு மரங்க, இப்படி செழிப்பாக இருந்த ஒரு மரம் அப்படியே காஞ்சி கருகி போயிடுச்சுங்க. பாருங்களேன், கருகி போயிடுச்சு. ரொம்ப வேதனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் இருப்பினும் ஒரு செடி இல்லைன்னா இன்னொரு செடியை நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிடலாம். பட் ஒரு உயிர் போச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எவ்வளோ கொடுத்தும் ஈடுகட்ட முடியாது. காலையில் இந்த வேலைகள் எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம், அதுவும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
உயிரை விட விலை மதிக்க முடியாத வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் இந்த குரங்குங்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணது நல்லதோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு ஒரு வகையில். ஏன்னா அவங்க வந்ததுனால தான் அந்த இடத்த விட்டு நான் எழுந்து அந்த உண்டி வேலை எடுத்துகிட்டு வர்றதுக்காக போனேன். ஓகே, இந்த நெல்லி நல்லா விட்டுருக்காங்க. இந்த பக்கம் வர்றதுக்கே கொஞ்சம் என்னமோ எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி நிறைய வருங்க நம்ம வீட்டில் வந்துட்டு பாம்புக்கெல்லாம் வந்து குறையே கிடையாது, நிறைய வருவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த பாம்பை நான் எத்தனை முறை பார்த்துருக்குறேன். ரொம்ப ஸ்லோவாக தான் அப்படி வருவாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனாங்க. ஆனால் அவங்க போன ஃபாஸ்ட்டு குரங்குங்க நாய்ங்க இருந்ததுனாலயா டென்ஷனாக என்னன்னு எனக்கு தெரியல. ஓகேங்க, நீங்களும் தோட்டத்து வேலைகள் எல்லாம் செய்யும் பொழுதே கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து செய்யுங்க. அது நம்மளுடைய சேஃப்டியும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. நிலவேம்பு செடியை வச்சோம் அப்படின்னா பாம்பு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வைங்க. அது வைக்கிற இடத்துல மட்டும்தான் வராதா, இல்லை ஒரு செடி வச்சா ஒரு சில மீட்டர் அளவுக்கு வந்து அந்த வாசனை இருக்கிறதுனால பாம்பு வராதான்னு மட்டும் கேள்வி கேட்டுறாதீங்க. ஏன்னா அதை குறித்து எனக்கு தெரியாது. என்கிட்டயும் நிலவேம்பு செடி வந்து இல்லவே இல்லை. நான் இப்போ வந்து டிசைட் பண்ணியிருக்கிறேன் நிலவேம்பு செடியை வந்து வாங்கி வைக்கணும்னு. எப்படி பாருங்கள், வாங்கி வைக்கணும் அப்படின்னு. ஆனால் அதில் விதைகள் விழுற இடத்துல எல்லாமே செடி வளரும் அப்படின்னாங்க. அப்படி நமக்கு ஒரு செடியை வாங்கி நம்ம வந்து நம்ம வச்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த விதைகளை அப்படியே நம்ம தோட்டத்தை சுற்றி கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். அது நமக்கு ஒரு ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. சேஃப்டியாக இருங்க, எதையுமே பார்த்து பண்ணுங்க. க்ளவ் இல்லாமல், செப்பல் இல்லாமல். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தோட்டம் பூமியில் வச்சுருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா மாடி தோட்டமே இருந்தாலும் பூரான்கள் வந்து நிறையா அந்த ஈரத்துக்காக வந்து வந்துட்டுருக்கோம். அதனால் நம்ம ஒரு ஷூ மாதிரி போட்டுக்கிறது பெஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். தேங்க்யூங்க. Happy gardening.